இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் சாண்ட்விச் வாங்குகிற ஒரு மேக்கர் தான் வாங்கியிருக்கேன். அது எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டெமோ காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ ரெட் லைட் எரியும். இப்போ வந்து பேன் வந்து ப்ரீ ஹீட் ஆகுது. நம்ம வந்து ப்ரீ ஹீட் ஆனவுடனே சாண்ட்விட்ச் சும்மா சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணுதேன். எப்படி பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். இப்போ வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைட்டும் எரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வந்து பேனை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப நல்லாவே ஹீட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கீ அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிட்டேன், சீஸ் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா புதுசாக உள்ள பேனுங்கிறனால லைட்டாக வந்து கீ வந்து அப்ளை பண்ணுதேன்.
Go.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீஸ் மட்டும் வச்சு நான் வந்து சாண்ட்விச் பண்ண போகிறேன். வேறு எதுவுமே வைக்கல, ஒன்லி சீஸ் மட்டும்தான்.
Go.
எப்படி வருதுங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். கொஞ்சம் என்ன செஞ்சுக்கிட்டோம், கீ வந்து மேலே மட்டும் நெய் வந்து தடவுதேன். இப்போ வந்து இது எப்படி நமக்கு வந்து ரெடி ஆகுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆனவுடனே என்ன செய்யணும்னா அந்த க்ரீன் லைட் எரியும். அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம்.
Go.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீ ஹீட் ஆகிட்டு நமக்கு வந்து சாண்ட்விச் வந்து ரெடி ஆகிட்டு வாவ் சூப்பராக ஆயிருக்கு. இப்போ வந்து இது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
Go.
இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக எடுக்கணும். வாவ், இப்போ வந்து இது ரொம்பவே நீட்டாக தான் இருக்குது. இதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. காலையில் பசங்களுக்கு வந்து ரொம்ப ஏர்லி மார்னிங் அர்ஜெண்ட்டாக செய்யணுன்னா இந்த மாதிரி நம்ம வந்து செய்யலாம். இதை நான் இப்போ கட் பண்ணி காட்டுதேன்.
Go.
Ready, set, go. அடிபட்டா கோலி, கக்குடி பட்டா கோலி.
இப்போ சீஸ் வந்து இதில் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம ரொம்ப நல்லா இருக்குது. ரத்னவேல் சாப்பிட்டு பாரு. நல்லா இருக்கா? செம்ம taste. Okay, thank you friends.
Bye.